ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கு? சௌக்கியமா? இப்போ இந்த ஆவணி மாதம் ஸ்ரவண நட்சத்திரத்தில் ஓணம் அப்படின்ற ஒரு பண்டிகை இருக்கு. இது வந்து கேரளாவில் ரொம்ப பிரசித்தம். இங்கே தமிழ்நாட்டில் சில பேர் இதை நல்லா கொண்டாடுறா. அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா நம்ம? ஓகேயா? ஓகே. உங்களுக்கு பக்த பிரகலாதன் அப்படிங்கிற தெரியுமோ? பக்த பிரகலாதன் யாரு? ஹிரண்யகசிபுவோட பிள்ளை. கரெக்டாக சொல்லிட்டு. ஓகே. இப்போ இந்த பக்த பிரகலாதனுடைய பிள்ளை விரோச்சனன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். பக்த பிரகலாதனே எப்படி பெருமாள் கிட்ட அதீத பக்தி இல்லையா? அவருக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் பெருமாள் அப்படியே அவருக்கு அனுகிரகம் பண்ணிடுறாரு இல்லையா? அனுகூலமா அனுகிரகம் பண்றார். அந்த மாதிரி இருந்த அந்த பக்த பிரகலாதனுடைய பிள்ளை விரோச்சனன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். இந்த விரோச்சனன் இவரும் மகாவிஷ்ணுவுடைய அசாத்திய பக்தி இவருக்கும். இவர் வந்து அவர் ராஜாவா இருந்தார். அவர் ராஜாவா இருக்கிற பொழுது அவர் ராஜ்யத்துல எல்லா இடத்துலையுமே விஷ்ணு பக்தர்கள் தான் இருக்கணும் அப்படின்னுட்டு எல்லா இடத்தையும் விஷ்ணு கோவிலா மாத்தினார். எல்லாரும் விஷ்ணு பக்தர்களா ஆனா இந்த மாதிரி இருந்தா ரொம்ப நல்லா ஆட்சி பண்ணிட்டு வேற இருந்தார். எப்பவுமே ரொம்ப நல்லா ஆட்சி பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி நல்லா ஆட்சி பண்றோம் அப்படின்னா அது சில பேருக்கு அது என்ன சொல்றது பிடிக்காது. அந்த மாதிரி அந்த விரோச்சனன் எல்லா இடத்துலையும் விஷ்ணு பக்தர்களாக்கி எல்லாம் பண்ணிட்டு இருக்கார். அது மட்டும் இல்லாம இவர் வந்து பயங்கரமா தவம் பண்ணி சூரிய பகவான் கிட்ட இருந்து ஒரு சக்கரம் கிரீடத்துல வச்சுட்டு இருக்கார். சூரிய பகவான் கொடுத்தது. அந்த சூரிய பகவான் கொடுத்த அந்த இதை தலையில இவர் வச்சுட்டு இருக்கிறச்சே இவரை யாராலையுமே வெல்ல முடியாதான். அவர்கிட்ட யாருமே நெருங்க முடியாதான். அப்படி நெருங்கிறதுக்கு எல்லாருமே பயப்படுவாளாம். அந்த அளவுக்கு சூரிய பகவான் கிட்ட இருந்து மந்திர கிரீடம் பெற்ற மகா பலசாலியா இருந்திருக்கார் இவர். இப்படி இருக்கிற பொழுது இவருடைய பிள்ளை தான் பலி. பலி பலி சக்கரவர்த்தி, மகாபலி சக்கரவர்த்தி. சக்கரவர்த்தினாலே நன்னா ஆட்சி பண்ணினவான்னு அர்த்தம். மகாபலி சக்கரவர்த்தினா இன்னும் ரொம்ப நன்னா ஆட்சி பண்ணி அவருடைய மக்கள் யாருமே தப்பான வழிக்கு போனது கிடையாது, யாரும் மன கஷ்டம் பட்டது கிடையாது. அவருடைய ராஜ்யத்துல எல்லா மக்களும் சௌக்கியமா இருந்து அந்த ராஜாவை அத்தனை பேரும் சந்தோஷமா கொண்டாடிட்டு இருந்திருக்கா. அப்படி இருந்தவர் மகாபலி சக்கரவர்த்தி அப்படிங்கிறவர். அந்த மகாபலி சக்கரவர்த்தி குருகுலத்துல இருந்திருக்கார். குருகுல வாசம் பண்ற பொழுது அவ அப்பா விரோச்சனன் வந்து குழந்தைய பார்க்கறதுக்கு போகணும் அப்படின்னுட்டு தன்னுடைய ஒய்ஃபை மட்டும் கூட்டிண்டு தன்னுடைய குழந்தைய பார்க்கறதுக்கு குருகுலத்துக்கு போறார். இதுக்கு நடுவில் என்ன ஆகுது, இவர் எல்லா இடத்துலையும் விஷ்ணு ராஜ்யமா ஆக்கினதுனால தேவலோகத்துல இருக்கிற இந்திராதிகளுக்கெல்லாம் ஆவிர்வாகம் கிடைக்காம அவளுக்கெல்லாம் கோபம் வருது. அவளுக்கெல்லாம் கோபம் வந்த உடனே எப்படியானும் இந்த விரோச்சனனை நம்ம வீழ்த்தி ஆகணும்னு துவஜம் கட்டின்னு நிற்கிறாவா. இந்த சமயத்துல என்ன ஆகுது, ஆனா அந்த விரோச்சனனை யாராலையுமே தோக்கடிக்கவே முடியாது. ஏன்னா அவர்கிட்ட அந்த கிரீடம், மந்திர கிரீடம் இருக்கு இல்லையா, சூரிய பகவான் கொடுத்த மந்திர கிரீடம், அதனால பயம் எல்லாருக்கும், அவர்கிட்ட யாருமே வரமாட்டா. இப்ப இந்த விரோச்சனன் தன் ஒய்ஃபை மட்டும் கூட்டிண்டு குருகுலத்துக்கு போறதை தெரிஞ்சுட்டுட்டா அந்த இந்திரன். தெரிஞ்சுட்ட உடனே எப்படியானும் இந்த கஷ்டத்தை கொடுத்து மடக்கியாகணும்னுட்டு உடனே ஒரு சின்ன குடிசை போட்டு அந்த குடிசையில அவரும் சூரிய பகவானுமா அந்த இடத்துல ஒரு முனிவர் மாதிரி இருந்துட்டு இருக்கா. இந்த விரோச்சனனும் ஒய்ஃபும் வர வழியில அவளுக்கு தண்ணி தாகம், எங்கேயுமே தண்ணி கிடைக்காத அளவுக்கு இந்திரன் பண்ணினதுனால அந்த எங்கேயான தண்ணி கிடைச்சா தேவலாம் அப்படின்ற யோஜனை இவாளுக்கு. அப்போ ஒரு குடிசை இருக்கு. அந்த குடிசையை பார்த்துட்டு அந்த குடிசைக்குள்ள வந்து தண்ணி கேட்கிறா. கேட்கிற பொழுது அந்த முனிவர்கள் ரெண்டு பேரும் என்ன பண்றா, சரி நீங்க இங்கேயே இருங்கோ, நாங்க வெளியில கிணத்துல போய் தண்ணி கொண்டு வரோம், வெளியில போய் தண்ணி எடுத்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்றா. கிணறோ ஆறோ தெரியல, தண்ணி எடுத்துட்டு வரேன்னு சொல்றா. அப்படி வெளியில வந்துட்டு அந்த ரெண்டு முனிவர்களும் என்ன பண்ணிடுறா, உள்ளுக்குள்ள விரோச்சனன் அவ ஒய்ஃப் ரெண்டு பேரையும் உள்ளுக்குள்ள வச்சு பூட்டிட்டு போயிடுறா. பூட்டிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்தா விரோச்சனனுக்கும் அவ ஒய்ஃபுக்கும் ஒரே தண்ணி தாகம், மயங்கி விழுந்துட்டா ரெண்டு பேரும். இதுதான் சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விரோசனன் தலையில இருக்கிற மந்திர கிரீடம் இருக்கும் இல்லையோ, அது இருந்தால் ஜெயிச்சுடுவார். அதை எடுத்துட்றார் இந்த இந்திரன். அந்த தலையிலேருந்து எடுத்த உடனே இவருக்கு ஏற்கனவே தாகம், மயக்கம், உடம்புல சக்தி போயிடுத்து, இந்த மாதிரி இருக்கு. இதுக்கு நடுவுல என்ன பண்ணா அந்த இந்திரன் சண்டைக்கு வேற வரான். சண்டைக்கு வந்த உடனே விரோச்சனால உடம்புல சக்தி இல்லாதனால தோத்து போயிடுறார். தோத்து போனதுக்கப்புறம் மயங்கி விழுந்து இதுன்னு விடுறார். திருப்பியும் அவர் ஒய்ஃபும் அவளும் மயங்கி விழுந்து அவளுக்கு உயிர் போயிடுறது. உயிர் போன உடனே என்ன ஆகுது, அப்படியே விட்டுடலாமோ இல்லையோவா உடல்ல. ஏன்னா அந்த இவர் அந்த இவாளுடைய குல குரு சுக்கராச்சாரியார் அவர் வந்து ஒரு மந்திரம் வச்சுன்னு இருக்கார். என்னன்னா சஞ்சீவி மந்திரம் அப்படின்னு. அந்த சஞ்சீவி மந்திரத்தை சொல்லிட்டா உயிர் போயிருந்தால் கூட அவளை உயிர் பிச்சு எழுப்பிடலாமா. அதனால பயந்துக்கண்டு இவாளை உடம்போடைய விடக்கூடாதுன்னு அந்த உடம்பையே எரிச்சு விடுறான். இந்த மாதிரி பண்ணின உடனே இந்த விஷயம் பலி சக்கரவர்த்திக்கு தெரிஞ்சு விடுறது, பலிக்கு தெரிஞ்சுடுறது. அதுக்கப்புறம் தான் அவர் சக்கரவர்த்தி ஆறார். இப்பதான் குருகுல வாசத்துல இருக்கார். அந்த பலிக்கு தெரிஞ்ச உடனே மொத்தத்துலையும் அந்த பலிங்கிற பலி சக்கரவர்த்தி 2 தரம் தான் அவ அப்பாவை பார்த்துருக்கிறாராம். அதுக்கப்புறம் அவரை ரெண்டே ரெண்டு தரம் தான் பார்த்துருக்காராம். இப்படி இருந்ததுனால அவருக்கு கோபம் ஜாஸ்தி வந்துடுறது. எப்படியா இருந்தாலும் நம்ம இந்திரனை மடக்கியே ஆகணும், இந்திர லோகத்தை கைப்பற்றியே ஆகணும் அப்படின்னுட்டு இவருக்கு மகாபலி சக்கரவர்த்தி நல்லவர், நன்னாட்சி பண்றவர், விஷ்ணு பக்தி, நல்ல குணவான், இப்படியெல்லாம் இருந்தாலும் அப்பா அம்மாவை இப்படி பண்ணினது காரணத்தினால அவருக்கு கோபம் வந்துடுறது. சரின்னுட்டு இந்திர பதவியை எப்படியானோ நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நல்லா தவம் இருந்து இந்திரலோகத்தை வாங்கிடுறான். வாங்கினதுக்கப்புறம் எல்லா அந்த இந்திரனை போய் ஜெயிச்சு இந்திரன் இங்க வந்து யாகம் பண்றார் மகாபலி சக்கரவர்த்தி. யாகம் பண்ண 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 இந்திரனுக்கு அவனுடைய இந்திரலோகமே அப்படியே ஆடி போறது. ஆடி போன உடனே இந்திரனுக்கே ஒரு பயம் வந்துடுறது. என்னன்னு தெரியல, இப்படி ஆடுறதே அப்படின்னு ஒரு பயம் வந்துடுறது. இதுக்கு நடுவில் மகாபலி சக்கரவர்த்தி அங்கே போய் இந்திரலோகத்தையும் கைப்பற்றிடுறார். ஸோ எல்லா இடமும் இப்போ இந்திரலோகம், இந்த கேரளா எல்லாமே இப்போ மகாபலி சக்கரவர்த்தி கையில இருக்கு. இப்படி இருந்ததும் மகாபலி சக்கரவர்த்திக்கு அஸ்வமேத யாகம் பண்ணணும் அப்படின்னுட்டு பண்றார். அந்த அஸ்வமேத யாகம் பண்ணிட்டு அந்த 100 அஸ்வமேத யாகம் பண்ணணும். அந்த 100வது 99 பண்ணிடுறார். 100வது அஸ்வமேத யாகம் பண்ணும்போது தான் அதிதி கஷ்யபர் அப்படிங்கிற வாளுக்கு வாமன பகவான் வாமனனை அவதாரம் பண்றார். அப்படி வாமனனை அவதாரம் பண்ற பொழுது அந்த வாமனருக்கு குள்ளமா வடிவு எடுத்துக்கண்டு மகாபலி சக்கரவர்த்தி எங்க யாகம் பண்றாரோ அந்த இடத்துக்கு வந்து அந்த யாகம் பண்ற போது யார் என்ன கேட்டாலும் தான தர்மம் பண்ணியே ஆகணும், இல்லைன்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிற போது எல்லாத்தையும் மகாபலி சக்கரவர்த்தி தானம் கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் வாமனமூர்த்தி வரார். வந்தபோது தனக்கு அவ வந்த உடனே அவர் பார்த்தா தேஜஸ் பார்த்தா சேவிக்கணும்னுட்டு மகாபலி சக்கரவர்த்திக்கு ஒரு நல்ல தேஜஸ்வியா இருக்கார், இவர் பிராமணனா இருக்கார் அப்படின்னுட்டு மனசுல சந்தோஷமா அவரை வரவேற்கிறார். வரவேற்றதும் அவர் சொல்றார், உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க, மாடு வேணுமா, யானை வேணுமா, பசுக்கள் வேணுமா, தங்கம் வேணுமா, என்ன வேணுமோ கேளுங்க, நான் கொடுக்குறேங்கிறார். எனக்கு அதெல்லாம் வேண்டாம், 3 அடி மண் இருந்தா போறோம், கொடுங்க போறோம் அப்படிங்கிறார் வாமனர். சொன்ன உடனே என்னது இவரே பார்த்தா இத்தனுண்டா இருக்கார், குள்ளமா இருக்கார், 3 அடி மண் கேட்கிறாரே, சரி அப்படின்னு கொடுத்துருவோம் அப்படின்னு நினைச்சிருந்து மனசுல நினைக்கிறார் மகாபலி சக்கரவர்த்தி. அவருடைய குலகுரு சுக்கிராச்சாரியார். சுக்கிராச்சாரியார் சொல்றார், அப்பா வந்திருக்கிறது நீ வந்து சாதாரண மனுஷனா நினைக்காதே, மகாவிஷ்ணு வந்து உன்கிட்ட ஏதோ திருவிளையாடல் பண்றதுக்கு வந்திருக்கார், நீ பாட்டுக்கும் தரேன்னு சொல்லிடாதே அப்படிங்கிறார். அப்பதான் மகாபலி சக்கரவர்த்திக்கு யோஜனை வருது. மகாவிஷ்ணுவே வந்திருக்காரா, நான் இத்தனை நாள் தவம் இருந்தேனே, அந்த மகாவிஷ்ணு வந்திருக்காரான்னுட்டு விழுந்து சேவிக்கிறார். சேவிச்சா அவரும் சேவிக்கிறார், அவர் ஒய்ஃபும் சேவிக்கிறார், ரெண்டு பேரும் சேவிச்சு மகாவிஷ்ணுவே வந்திருக்காருன்ன உடனே இன்னும் சந்தோஷம் தாங்கல. 3 அடி மண் தாராளமா எடுத்துக்கோங்க நீங்க அப்படிங்கிறார். எடுத்தோன்னா பெருமாள் ஒரு அடியால மண்ணுலகத்தை அளந்துட்டார், இன்னொரு திருவடியால மேல்லோகத்தை அளந்துட்டார். அப்ப மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட கேட்கிறார், இன்னொரு திருவடிய நான் எங்க வைக்கட்டும் அப்படின்னு. 2 அடி முடிஞ்சாச்சு, 3வது அடி வைக்கணுமே, எங்க வைக்கணும் அப்படின்னு கேட்கிறார். மகாபலி சக்கரவர்த்தி என்னுடைய தலையில வைங்கோ அப்படிங்கிறார். மகாபலி சக்கரவர்த்தி எவ்வளவு பாக்கியசாலி என மகாவிஷ்ணுவே வந்து தன்னுடைய சிரசுல அவருடைய திருவடியை வைக்கிறார் அப்படின்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அவ்வளவு சந்தோஷம் மகாபலி சக்கரவர்த்திக்கு. உடனே மகாபலி சக்கரவர்த்தி பெருமாள் என்ன பண்ணினார், விஷ்ணு பக்தரே நல்லா ஆட்சி பண்ணினவராச்சே அந்த மகாபலி, அதனால பாதாள லோகத்துக்கு அரசரா ஆக்கிட்டார். உடல்ல இதே வேற யாரானமா இருந்தா இந்த மாதிரி வாமனனா வந்து திருவிக்கிரமனா அவதாரம் எடுத்தா சண்டைக்கு போயிடுவா இல்லையா? ஆனா மகாபலி சக்கரவர்த்தி சண்டைக்கு போகல. ஏன்னா அவர் வழிபடுற மகாவிஷ்ணுவே வந்திருக்காருங்கிற அவ்வளவு சந்தோஷம், பகவான் கிட்ட இருக்கிற மகா விஸ்வாசம். அவர் வந்து சண்டைக்கு போகாம தன்னுடைய தலையிலேயே திருவடியை வைக்க சொல்லியிருக்கார் அப்படின்னா அவர் எவ்வளவு பகவத் பக்தியா இருந்திருக்கார் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால பெருமாள் என்ன பண்ண, பாதாள லோகத்துக்கு நீ ராஜாவா இரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறார். அப்போ மகாபலி கேட்கிறார், வந்து எனக்கு ஒரு வரம் வேணும் அப்படின்னு கேட்கிறார். அப்போ என்னன்னு கேட்கிறார் பெருமாள். என்னைக்கான ஒரு நாள் நான் இந்த கேரளால இருக்கிற மக்கள் எல்லாரையும் என்னுடைய மக்கள் என்னுடைய குழந்தைகளை தான் நான் அவளை பார்த்துட்டு நன்னா ஆட்சி பண்ணின்னு இருந்தேன். வருஷத்துல ஒரு நாள் நான் அவளை வந்து பார்க்கணும், அப்போ அதுக்கு மட்டும் எனக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறார் மகாபலி சக்கரவர்த்தி பகவான் கிட்ட. பகவானும் சரி, நீ கேட்டபடி இதே இந்த ஆவணி ஸ்ரவண தன்னைக்கு நீ இந்த கேரள மக்கள் எல்லாரையும் வந்து பாரு அப்படின்னு சொல்லி பெருமாளும் ஆசீர்வாதம் பண்ணிட்டார். அன்று முதல் இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆவணி மாசம் ஸ்ரவண நட்சத்திர தன்னைக்கு அந்த மகாபலி சக்கரவர்த்தி கேரளா மக்கள் எல்லாரையும் ஒவ்வொருத்தர் வீட்டிலையும் அவர் வந்து பார்க்கறதாக ஐதீகம். எல்லாரையும் வீடு வீடா வந்து ஒவ்வொருத்தரையும் பார்த்து ஆசீர்வாதம் பண்றார். அவ எல்லாருமே ராஜாவாவே நினைக்கல, பகவானாவே அந்த மகாபலியை நினைக்கிறதுனால எல்லாரும் தன்னுடைய வீட்டுக்கு அவர் வந்து ஆசீர்வாதம் பண்ணி எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறார் அப்படின்னுட்டு இன்னைக்கும் எல்லாரும் அந்த ஓணம் பண்டிகையை கொண்டாடின்னு இருக்கான். இந்த கேரளாவில் ரொம்ப சிறந்த நன்னாளா கொண்டாடுறது இந்த ஓணம் பண்டிகையை தான் அவ எல்லாரும். இங்க நம்ம எப்படி பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவோம் அறுவடை தினமா, அதே மாதிரி அவளும் அங்க அறுவடை தினமா அதை கொண்டாடுறாளாம். அப்பேற்பட்ட அந்த மகாபலி சக்கரவர்த்தி இன்னைக்கும் சிரஞ்சீவியா வாழ்ந்துன்னு இருக்காராம் அந்த பாதாள லோகத்துல. அப்பேற்பட்ட அந்த மகாபலி சக்கரவர்த்திய இந்த கேரளா மக்கள் வரவழைக்கிற அந்த நாள் தான் ஆவணி ஸ்ரவணம். அந்த ஆவணி ஸ்ரவணத்தன்னைக்கு நம்மளும் வர 15/9/2024 அன்னைக்கு நம்மளும் அந்த ஓணம் பண்டிகையை மனசுல நினைச்சுக்கொண்டு மகாபலி சக்கரவர்த்தி கேரளால எல்லாத்தையும் வரா மாதிரி நம்மளையும் அவர் வந்து ஆசீர்வாதம் பண்ணி நமக்கும் அவர் அனுகிரகம் பண்ற தினமா நம்மளும் ஏத்துண்டு அவரை மனசார வரவழைக்கலாமா? இந்த தினத்துல மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்கிறதுக்கு அவ எல்லாரும் ரோடுல வீட்டுல எல்லாம் மாவிளை தோரணம் வாழை மர தோரணங்கள் கட்டி ரங்கோலி பெருசு பெருசா போட்டு அவரை அவ்வளவு உற்சாகமா வரவேற்கிறார். ஓகே குட்டீஸ், நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். நான் அப்புறமா கேட்பேன், சொல்லணும் நீங்கள். ஓகேயா? ஓகே.